வணக்கம். நமது பல்லடம் vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று எழுபத்தி ஒன்றாவது வான்மழை கருத்தரங்கம் நமது vanam அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கருத்தரங்கில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். நமது vanam இந்தியா ஃபவுண்டேஷனில் இருபத்தி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று எழுபத்தி ஒன்றாம் வான்மழை கருத்தரங்கம் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
இக்கருத்தரங்கில் vanam செயலாளர் திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் தவம் இயற்றி வரவேற்புரை வழங்கினார்.
இந்த vanam அமைப்பு காலத்தின் தேவை அறிந்து, the need of the hour என்று சொல்வார்கள். இந்த காலத்திற்கு பண்பு பயிற்சியும் பசுமை திரட்சியும் தான் தேவை. பண்பு பயிற்சியை வழங்குவதற்காக தினம் ஒரு பள்ளிக்கூடத்தை அழைத்து வந்து அந்த குழந்தைகளுக்கு இயற்கையினுடைய பெருமையையும் அருமையையும் இந்த குழந்தைகளுக்கு இந்த அமைப்பு சொல்லி வருகிறது. அது கருவிலிருந்து துவங்குகிறது. இங்கே கர்ப்பகிருபா என்ற பயிற்சி இங்கே நடந்து வருகிறது. இதையெல்லாம் நான் தாய்மார்களுக்கு எதற்கு சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இதை சொல்லி இங்கே பயிற்சி வகுப்புகளுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். அதற்காக இதை சொல்லுகிறேன், ஆண்களும் பெண்களும். அப்படி இதுவரை ஒரு நூற்றி இருபது கிராமங்களில் சோலைகளை உருவாக்கியதன் விளைவாக, அதனுடைய விளைவாக இம்பேக்ட் ஸ்டடி தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒரு மாணவி இந்த அமைப்பை ஆய்வு செய்து டாக்டரேட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு இன்னும் இரண்டு ஆண்டுகள் அவர்கள் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். ஆனால் தற்போது அவங்க கூ சொன்னதனுடைய தகவல், மண் வளம் கூடியிருக்கிறது. எங்கெல்லாம் மரங்கள் நட்டியிருக்கிறோமோ அங்கெல்லாம் மண் வளம் கூடியிருக்கிறது, காற்றினுடைய தரம் கூடியிருக்கிறது, மழையளவு கூடியிருக்கிறது, பல்லுயிர் பெருக்கம் நடந்திருக்கிறது. இவையெல்லாம் இந்த vanam அமைப்பின் எட்டு ஆண்டு கால தொடர் முயற்சியினுடைய விளைவுகள். இப்படி இதனுடைய சேவை நீண்டு கொண்டே இருக்கிறது.
Indian Texpreneurs Federation கன்வீனர் திரு.தாமோதரன் அவர்கள் தலைமையுரையாற்றினார்.
மாதம் வந்து ஆயத்தாடை ஏற்றுமதி நம்ம வந்து one point four billion dollar ஏற்றுமதி பண்ணுறோம். ஒரு பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. வங்கதேசம் அஞ்சு பில்லியன் டாலர் பண்ணுறாங்க, அப்படின்னா நாற்பதாயிரம் கோடிக்கு பண்ணுறாங்க. வியட்நாம் வந்து இருபத்தஞ்சாயிரம் கோடிக்கு பண்ணுறாங்க. சரி, இவங்கெல்லாம் நம்ம போட்டியாளர். சரி, யார்கிட்டேருந்து இந்த பிஸ்னஸ் எல்லாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு நாடுகிட்டேருந்து தான் பிஸ்னஸ் வந்து அவங்க வளர்ந்துட்டாங்க, அவங்ககிட்டேருந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குகிறோம். அது வந்து சைனா. சைனா வந்து ஜனவரி மாதம் பதினாலு பில்லியன் டாலருக்கு ஆயத்தாடை ஏற்றுமதி பண்ணியிருக்கு. பதினாலு பில்லியன் டாலர் அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு மாதத்தில்.
நம்ம திருப்பூரில் இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாயை வருடம் பூரா பண்ணுற வேலையை அவங்க எவ்வளோ நாளில் பண்ணுறாங்க? டென் டேஸில் பண்ணுறாங்க. ஸோ இப்போ உலக நாடுகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரே நாட்டில் இவ்வளோ தூரம் ஒரு தொழில் ஒரு ஒரு பொருளை வாங்குறது வந்து ரொம்ப டேஞ்சர். நாளைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து இப்போ ரஷ்யாலேயும் உக்ரைனில் வார வர்ற மாதிரி வந்ததுனாலோ அல்லது அபரிமிதமாக அவங்க வளரும்போது அவங்களுடைய தாக்கம் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்குங்கிறதுனால அந்த வியாபாரத்தை வேறு வேறு ஊர்களுக்கு, டெக்ஸ்டைலில் மட்டும் எக்ஸாம்பிள், இதே மாதிரி நீங்கள் இன்ஜினியரிங் எடுத்துக்கலாம், அக்ரி ப்ராடக்ட்ஸ் எடுத்துக்கலாம், எல்லாத்துலேயுமே அவங்க ஒரு டாமினண்ட்டாக இருக்காங்க. அவங்களுக்கும் நிறைய சவால்கள் உள்நாட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஏஜிங் பாப்புலேஷன். இப்போ இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்னென்னா, நம்முடைய ஆவரேஜ் இந்தியன்ஸோட ஏஜ் வந்து இருபத்தைந்துலேருந்து இருபத்தேழு இருக்குது. இப்போது இன்னொரு இருபது முப்பது வருடங்களுக்கு நம்ம average age of Indians will be like this. இது வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஏன்னா ஏஜிங் பாப்புலேஷன் எக்கனாமிக்கலாக கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. அறுபது வயசுக்கு மேலே ஒரு பாப்புலேஷன் நிறைய பேர் இருந்தாங்கன்னா அவங்க அவங்க உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி ரெஸ்ட்டு தான் எடுக்க முடியும். ஆனால் ஏ யங் ஏஜ் பாப்புலேஷன் இருக்கும்போது அந்த பொருளாதாரம் வளரும். இது ஒரு பேசிக் உண்மை. இப்போ வந்து அந்த நிலையை இந்தியா தொட்டிருக்கிறது. இந்த மாதிரி சைனா மாதிரி நாடுகள்லேருந்து வியாபாரமும் நிறைய வரும் வாய்ப்பு உள்ள போது இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கிற பிஸ்னஸ் எல்லாமே டென் டைம்ஸ் க்ரோ பண்ண முடியும். ஆனால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடக்குமானா நடக்காது. ஏன்னா நம்மளை மாதிரியே நூறு பத்து கண்ட்ரி போட்டி போடுவாங்க, நம்ம மாதிரியே இருபது மாநிலங்கள் போட்டிக்கு ரெடியாக இருக்காங்க. நம்மளை விட மற்ற மாநிலங்களுக்கு நமக்கு இருபது வருஷம் முன்னாடி இருந்த அட்வான்டேஜ் வந்துருச்சு. நம்மக்கிட்ட அன்றைக்கி என்ன இருந்தது? மேன் பவர் இருந்தது. இன்றைக்கி அது இல்லை. நம்ம வந்து நேச்சுரல் எனி எந்த பொருளாதாரமும் வந்து வளர வளர படிப்பாங்க, பேசிக் ஆளுக்கு வேலைக்கு வரமாட்டாங்க. ஸோ மற்ற மாநிலங்களும் போட்டிக்கு வருவாங்க. அதையும் நம்ம சமாளித்து கரெக்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இப்போ நீங்கள்லாம் இந்த குரூப்பில் எப்படி எஃபர்ட் இதில் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் வந்து ஐடிஎஃப் அமைப்பில் ஒரு தொழில் முனைவோர் வந்து என்ன தெரிஞ்சுக்கணும், இன்னும் ஐந்து வருடங்கள் கழித்து எப்படி இருக்கும் அந்த மார்க்கெட் இன்டெலிஜென்ஸ், டெய்லி டெசிஷன் மேக்கிங்கில் எங்களால் வந்து ஒரு குரூப்பாக என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு பண்ணி ஒரு வியாபாரத்தை வெற்றிகரமாக செய்யறதுக்கு ஒரு குழுவாக நாங்கள் முயற்சி செய்கிறோம். அதுதான் எங்களுடைய பேசிக் ஐடியா.
சிறப்பு அழைப்பாளர் வரலாற்று நாயகர்களின் திரைப்பதிவாளர் திரு ஏ ஜே பாலகிருஷ்ணன் அவர்கள் சிறப்புரையாற்றினார்.
திருக்குறள் எப்படி காமராஜர் வாழ்க்கை வரலாறு எனக்காக காத்திருந்ததோ, அதாவது எங்களுக்காக காத்திருந்ததோ, அதே போல திருக்குறள் எங்களுக்காக காத்திருந்தது. நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எல்லாரும் திருக்குறள் திருக்குறள் எப்படி படமாக்க முடியும் என்று கேட்டார்கள். நான் எங்களுடைய டீமில் சொன்னேன், இதை திரைக்கதையாக முதலில் உருவாக்க முடியுமா, அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று கேட்டேன். அவங்க சொன்னாங்க, இல்லை அது ரொம்ப கஷ்டம். அப்போ நான் சொன்னேன், அப்போ அதை நாம தான் செய்யணும், அதை கடினமான பணியை நாம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலம் உலகம் பூராவும் ஒரு மிகப்பெரிய அறநூல், இவ்வளவு அறங்களை சொன்ன நூல்கள் வேறு எதுவும் இல்லை. ஷேக்ஸ்பியர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, சாக்ரட்டிஸ் ஒன்று சொல்லியிருக்கிறாரு. மனித வாழ்க்கை இப்படி அமைய வேண்டும் என்று கனவு கண்டவர் வள்ளுவர். நம்முடைய கலாச்சாரம் முழுக்க அதில் வந்து ஒளிந்து கிடக்கிறது. அதில் வள்ளுவர் மட்டும் இல்லை, தலைவன், தலைவி, ஒற்றன், மன்னன், வாழ்க்கை முறை, இன்பத்துப்பால், குடும்ப வாழ்க்கை. நாம் அப்படி வாழ்ந்த வாழ்க்கை இப்போது கிட்டத்தட்ட இழந்து இருக்கிறோம். சொல்லப்போனால் இந்த பல்லடமே எனக்கு ஒரு கனவாக இருக்கிறது. நீங்கள் சென்னையில் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியாது. அங்கு சினிமாவுக்கு நிகழ்ச்சி நடக்கும், பாடல் வெளியீடு நடக்கும், டீசர் வெளியீடு நடக்கும். இப்படி ஒரு கண்ணியமான ஒரு அற்புதமான ஒரு தொண்டு நிறுவனம் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு எனது மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
செயற்பாட்டாளராக கலந்து கொண்டு தாய்ப்பால் கொடையாளர் திருமதி பி வைஷ்ணவி அவர்கள் தாய்ப்பால் நன்கொடை விழிப்புணர்வு உரையாற்றினார்.
முதல்ல நான் வந்து இந்த இடத்துல தாய்ப்பால் தானம் வந்து பற்றின ஹிஸ்ட்ரி வந்து சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். இந்த தாய்ப்பால் தானங்கிறது இப்போ ஆரம்பிச்சு கிடையாது, இப்போ ஆரம்பித்தது கிடையாது. நம்ம பாட்டி காலத்துலேயே அவங்க பெண்கள்லாம் வயல்வெளியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்க எல்லாத்தோட குழந்தையும் ஒரு மரத்துக்கு கீழே தொட்டிலில் படுத்துட்டு இருப்பாங்களாம். அப்போ வந்துட்டு அந்த குழந்தை ஏதாவது ஒன்று அழுகும்போது அந்த தாய், எந்த தாய்க்கு தாய்ப்பால் ஊறுதோ அந்த தாய் போய் அந்த குழந்தைக்கு பால் ஊட்டுவாங்களாம். ஸோ அந்த மாதிரி வந்து அப்போது ஒரு குழந்தைக்கு வந்து இப்போ தாய் இல்லைனாலும் பக்கத்தில் இருக்க அம்மா வந்து அந்த குழந்தைக்கு தாய் கொடுத்து பால் கொடுத்து வளர்த்துவாங்க. அப்படி இருந்த காலகட்டத்திலேருந்து வந்தவங்க தான் நாம். இப்போ நான் வந்து இந்த ஜென்ர கர்ப்ப கிருபா கிளாஸ் போகணுனால எனக்கு இது தெரிய வந்தது. ஆனால் மற்ற பெண்கள் நிறைய பேர்த்துக்கு இதை பற்றி தெரியாது. ஸோ அவங்க தாய்ப்பால் எல்லாம் வேஸ்ட் பண்ணுறதா சொன்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச நிறைய பெண்களுக்கு நான் வந்து இதை பற்றின அவேர்னஸ் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்களும் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸில் யாராவது ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை பற்றின அவேர்னஸ் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். தென் இது மட்டும் இல்லாமல் நான் கர்ப்ப கிருபா கிளாஸில் கற்றுக்கிட்ட இன்னொரு விஷயம் வந்து நம்ம குழந்தைய எப்படி நம்ம வந்து திறமையாக நம்மளுக்கு தகுந்த மாதிரி அவங்கள எப்படி வளர்க்கணுன்றது எனக்கு ப்ரெக்னென்சி டைம்லேருந்து சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி நான் குழந்தை கூட பேசி பேசி நீ இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லி சொன்ன மாதிரி பிறந்ததுக்கப்புறம் பிரணவ் அதே மாதிரி இருந்தான். ஸோ இதுக்கு எல்லா முக்கியமான ரீசனும் நான் கர்ப்ப கிருபா கிளாஸ் போனதுனால தான்.
vanam பொருளாளர் திரு ஆர் விஸ்வநாதன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார்.
அனைவருக்கும் எனது அன்பான பசுமையான வணக்கம். உங்களோடு ஒரு சரித்திர நிகழ்வை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரியவுடைய கோயிலை கட்டிய பிறகு நான்கு மாட வீதிகளிலும் விளக்கு எரிய வேண்டும் என்று ஏழை எளிய மக்களுக்கு ஆடு மாடுகளை கொடுத்து அதன் மூலம் வரும் வருமானத்தில் விளக்கு எரிய ஏற்பாடு செய்கிறான். ஒரு தடவை அவன் வீதி உலா வரும்போது ஒரு இடத்தில் மட்டும் விளக்கு எரியாமல் இருக்கிறது. தனது அதிகாரிகளை கூட்டு காரணம் கேட்கிறான்.
அந்த குறிப்பிட்ட நபரை அழைத்து வர சொல்லி ஏற்பாடு செய்கிறான். அப்பொழுது ஒரு பெண்மணி ஒரு குழந்தையோடு அங்கு வந்து நிற்கிறாள். அந்த பெண்மணி, ஐயா, நான் எழுமாத்தூர் மாராயனுடைய மனைவி, எனக்கு கொடுத்த பசுமாடுகளும் எனது கணவர்களும் அந்த ஆற்றில் அடித்து செல்லப்பட்டார்கள். அதனால் என்னால் அந்த பகுதியில் விளக்கெரிய முடியவில்லை. எவ்வளவு நாட்களாக எரியவில்லை? ஒரு மா ஒரு வாரமாக எரியவில்லை என்று சொல்கிறான். அந் தன் ஆட்களை அதிகாரிகளை கேட்கும்போது ஆற்றில் வெள்ளம் வந்து எவ்வளவு நாட்கள் ஆகிறது என்று கேட்கிறான். ஒரு மாதம் ஆகிறது. இந்த மூன்று வாரமாக எப்படி விளக்கெரியுது என்று அந்த பெண்மணியை கேட்கும்போது அவள் சொல்லுவாள், ஐயா, எனது குழந்தைகளுக்கு கொடுத்த பாலை போக மீதியை விற்று இந்த விளக்கெறிவதற்காக நான் அந்த பாலை விற்று விளக்கெறிவதற்கு ஏற்பாடு செய்தேன். இப்பொழுது பால் வற்றி விட்டதால் ஒரு வாரமாக என்னால் விளக்கெரிய முடியவில்லை என்று சொல்கிறான். மன்னன் சொல்கிறான் அவளுக்கு ஆறுதல் கூறி, பெண்மணியே, நீ கவலைப்பட வேண்டாம். அதாவது அந்த காலத்தில் கீர்த்தின்னு மெய்கீர்த்தின்னு எழுதுவாங்க. ஓலைச்சுவடிகளிலோ அல்லது கல்வெட்டுகளிலோ செப்பேடுகளிலோ எழுதுவாங்க. மன்னனுடைய கீர்த்தி இருக்க வரைக்கும் இந்த எழுமாத்தூர் மாராயனுடைய மனைவி அந்த கல்வெட்டில் வர வேண்டும் என்று பொறிப்பாள். அதே மாதிரி வைஷ்ணவி அம்மா, உன்னுடைய புகழும் பெருகணும். நன்றி, வணக்கம்.
vanam புரவலர் ராம்ராஜ் திரு கே ஆர் நாகராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்தார். இயற்கை விவசாய பெருமக்கள் தெக்காலூர் திரு பொன்னுச்சாமி அவர்கள், அவிநாசி திரு கிருஷ்ணவேணி அவர்கள், திரு ராஜேந்திரன் அவர்கள் ஆகியோருக்கு vanam அமைப்பின் நம்மாழ்வார் விருது வழங்கி ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் மற்றும் சென்னை சில்க்ஸ் நிறுவனம் சார்பில் பரிசு கூப்பன் மற்றும் மீன் அமிலம் இயற்கை உரம் பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு பல்லடம் ராம்நெய் நிறுவனம் மற்றும் தங்கலட்சுமி ஜுவல்லரி சார்பில் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து பரிசுகள் வழங்கப்பட்டன. ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் திரு வே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார்.
பஞ்ச தருக்கள், காமதேனு, சங்கநிதி, பதுமநிதி, கற்பகத்தரு, அட்சய பாத்திரம், இந்த ஐந்தும் தான் தேவலோகத்தில் இருக்கும் பஞ்ச தருக்கள் என்று சொல்வார்கள். அன்பர்களே, தாய்ப்பன்றி ஒன்று, அதை கேவலமான பிறவி என்று நாம் இழித்து பேசுவோம். தாய்ப்பன்றி ஒன்று முப்பது குட்டிகளை ஈன்று விடுகிறது.
சாக்கடையில் தான் பன்றி வாழும். கீழ்மைப்பட்ட பிறப்பு. முப்பது குட்டிகளை ஈன்ற பன்றி விதியால் வினையால் மாண்டு விடுகிறது. முப்பது குட்டிகளும் பால் குடிக்கிற வயதுதான். தாய்ப்பன்றி இறந்தது தெரியாமல் முப்பது குட்டிகளும் தாயிடத்தில் பாலருந்துகிறது. நன்றாக இந்த காட்சியை கற்பனை செய்து பாருங்கள். இதை கண்ணுறுகிறான் சிவபெருமான் சொக்கநாதன். முப்பது குட்டிகளும் ஏமாந்து விடுமே என்று கருதிய அந்த தயாபரன் தாய்ப்பன்றியின் வடிவத்தில் போய் முப்பது குட்டிகளுக்கும் பால் கொடுத்ததாக வரலாறு உலகத்தில் தமிழகத்தில் மட்டுமே உண்டு. இதை மாணிக்க வாசகப் பெருமான் திருவாசகத்தில் கேவலம் கேழலாய் பால் கொடுத்த என்று சிவபெருமானுக்கு பட்டம் சூட்டி மகிழ்வார்.
vanam இணை செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.